வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில குன்னத்தூரில் நடக்கிற ஆட்டுச்சந்தை ப்ளஸ் கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற சந்தை. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கோழிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு. ஓகே, அப்படியே உள்ள போயிடலாம். இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி என்னதுன்னு பார்த்துருவோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பொமேரியன் பப்பீஸ் கொண்டாந்துருக்காங்க. ஒரு இருபத்தெட்டு நாள் ஆன பப்பீஸ் ஒரு மூணு கொண்டாந்துருக்காங்க. ஒவ்வொன்று என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்டலாம். இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று எல்லாமே பொசு பொசுன்னு அழகு க்யூட்டாக இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அப்படியே பொமேரியன் பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க, இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது ஃபீமேல் பப்பி மூணு ரூபா வருதுங்க. ஃபீமேல் பப்பி மூணு ரூபா வருதுங்க.
மூன்று ரூபா.
ஆமாங்க.
மூன்று ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. இருபத்தெட்டு நாள் ஆயிருக்குன்றீங்க.
ஆமாங்க.
வேக்சின் போட்டிருக்கா?
வேக்சின் இங்கே இப்போ நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் தான் வேக்சின் இது பண்ணுங்க.
இது எப்படி மினியேச்சர்ல சேருமா இல்லை இதுல சேருமா?
மினியேச்சர் தாங்க.
மினியேச்சர் தான். பொமேரியன்லேயே மினியேச்சர். சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க இந்த மாதிரி?
நம்மள்ட்ட இப்போ வந்துட்டு இந்த லிட்டர்மெண்ட்ல அஞ்சு இருக்குதுங்க. இனி அடுத்த லிட்டர்மெண்ட்ல இருபது நாள் தான் ஆச்சுங்க. அது ஒரு அஞ்சு குட்டி இருக்குங்க.
ஒரு அஞ்சு இருக்கு.
ஆமாங்க.
அது போக வேற என்னென்ன ப்ரீட் பண்றீங்க?
அது போக ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்க, லேபர் டாக் இருக்கு, அது அப்புறம் பக் இருக்குங்க. எல்லா ப்ரீடு இருக்கு. நம்மள்ட்ட இல்லாத ப்ரீடு வெளியிலிருந்து எடுத்து கொடுக்கலாங்க.
பேப்பரோட பேப்பர்
பேப்பர் இல்லாமங்க. பேப்பரோட கொடுக்கணும்னா அதோட விலை அதிகம் ஆகுது.
ரேட் மாறுபடும்.
ஆமாங்க.
சரி ஓகே, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Nine three four double two double three seven six one.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேங்க, நன்றி.
அப்படியே இந்த மாதிரி பப்பீஸ் வந்து இங்க சந்தைக்கு நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே உள்ள பார்த்தோம்னா வண்ண மீன்கள், அதாவது க்யூட்டான கலர் பீஸ்க்குன்னு நிறைய சேல்ஸுக்கு இருக்கு.
மற்ற மீன் கூட விட்டுக்கலாம். இந்த சைஸ்ல இது கூட விட முடியாது.
அதெல்லாம் என்ன ரேட்டுமா வருது? Gold piece
gold piece packet எழுபத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
எழுபத்தஞ்சு. இது இது என்ன டிஃப்ரெண்ட் கலர்ல இருக்கு? இது என்ன மீன்?
அது கலர் வீடுங்கண்ணா.
கலர் வீடியோ.
கலர் வீடு.
அதெல்லாம் என்ன ரேட் வருது?
அது பேர் ஐம்பது ரூபா வருதுங்க.
வேற ஐம்பது ரூபா. அதுபோக மோலி எல்லாம் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா. மூணு டெயில் மோழி இருக்கு, பாண்டா மோழி இருக்கு. பாண்டா மோழி ஒரு பேர் இருபத்தஞ்சு ரூபா வருதுங்கண்ணா.
வேற இருபத்தஞ்சு.
மூணு டெயில் மோழி பேர் நாற்பது ரூபா வருதுங்க.
ஃபைட்டெல்லாம் ஐம்பது ரூபா.
ஃபைட்டர் ஐம்பது ரூபாங்கண்ணா.
ஃபைட்டு பேசிக்க கடையில பா வாங்கினோம்னா நூறு ரூபாய்க்கு பக்கமா வருது.
ஆமாங்கண்ணா. இங் ஃபார்ம் வச்சிருக்கங்காட்டி.
நீங்க ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. ஃபார்ம் இருக்கு கேட்டி. சரி ஓகே.
ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி மீனெல்லாம் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாங்கண்ணா.
மீன் தொட்டியெல்லாம் வந்து செட் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ செட் பண்ணி தரலாங்க.
அதுவும் பண்ணி தருவீங்க. பெரிய பெரிய மீன் வேணாலும் பெரிய லெவல் இருக்கிறவங்க பண்ணி தருவீங்க.
பண்ணித்தரலாம். என்ன என்ன வேறு மீன் வேணால் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே, அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
Double eight two five eight five two four five nine.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
Ah okay.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஐயா ஒருத்தர் புறா கொண்டாந்துருக்கிறாரு. எல்லாமே நாட்டு புறா, டேப் போட்டு சேஃப்டியா கொண்டாந்துருக்காங்க.
அப்படியே ஐயா டீட்டெயில் கேட்டல. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வரீங்க ஐயா?
கங்கா நகர்.
கங்கா நகர். வந்து புறா வந்திருக்கீங்க. பேர் என்ன ரேட் வருதுங்க?
பேரா?
ஜோடி ஜோடி இரநூறுவா.
ஜோடி இரநூறுவா.
நீங்க புறா வளர்த்திட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க ஐயா?
இவ்வளவுதான் இருக்கு, இன்னும் மூணுவே இருக்கு.
இன்னும் மூணு தான் இருக்கு. என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா இல்ல போன் நம்பர் தரீங்களா?
ஆ, ஃபோன் நம்பர் கொடுத்தாலும் வாங்கிக்கலாம்.
அப்படியே சொல்லிருங்க போன் நம்பர் இருந்தா.
ஆ
நம்பர் தெரியாது அப்படிங்கிறீங்களா?
ஆ தெரியும் தெரியும், நம்பர் வச்சுருக்கேன், ஃபோன் இருக்கு.
சரி சரி சொல்லிருங்க அப்படியே.
ஆ, ஃபோன் நம்பரு எண்பது
எண்பது
எட்டு ஐம்பத்தாறு நாற்பது ஏழு சைபர் ஏழு முப்பத்தொம்போது.
முப்பத்தி ஒன்பது. சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. உங்க பேருங்க?
சுப்பிரமணி.
சுப்பிரமணியம். அப்படியே சரிங்க. அப்படியே அந்தல பார்த்தோம்னா இந்தல பொமேரியன் பப்பி கொண்டாந்துருக்காங்க.
சரியான
உங்களுதா அவருதா? உங்களுதா? நீங்க என்ன ஹோம் பிரீடரா ஃபார்ம் பிரீடரா?
ஹோம் பிரீடு தானே.
இது என்ன ரேட்டுமா வருது பப்பி?
மூணு ஐநூறு வருதுண்ணா.
மூணு ஐநூறு ஒவ்வொன்றும். எத்தனை நாளான பப்பீஸ் இருக்கும்?
அண்ணா, இது முப்பது நாள் ஆச்சுண்ணா.
இது எப்படி மினியேச்சர்ல சேருமா இல்லை பெருசா வருமா?
அண்ணா மினியேச்சர் தானே இது?
மினியேச்சர் தான் பொமேரியன்லயே. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ம் பண்ணலாண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Nine three six one one nine one four double ஒன்ண்ணா.
இது போல எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
அண்ணா நம்மகிட்ட சிப்பிப்பாறை குட்டி தானே இருக்குண்ணா. சிப்பிப்பாறை, கிரே கவுண்டு, முதல் கவுண்டு, பேரல் கவுண்டு அதுக்கு தானே இருக்குண்ணா.
அந்த மாதிரி இருக்கு.
ஆ மகாராஷ்டிரா பிரீட் இருக்குண்ணா. ரேஸ் கோட்டர் நாய் இருக்குண்ணா.
சரி ஓகே, அது வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ம் சிப்பிப்பாறை எந்த குட்டி வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாண்ணா.
சரி ஓகேங்க.
கன்னி சிப்பிப்பாறை எது வேணால் கான்டாக்ட் பண்ணலாண்ணா.
எந்த ஊரு?
ஆ நாங்கள் புளியம்பட்டிண்ணா.
புளியம்பட்டி.
ம் ஓகேண்ணா.
சரி ரொம்ப நன்றிங்க. அது மாதிரி சந்தைக்கு வருவீங்களா?
ஆமாண்ணா, வார வாரம் வந்து தானே.
சரி ஓகே. சந்தைக்குள்ள போனோம்னா இன்னைக்கு கறிக்கான கோழிகள் வரத்து நிறைய இருக்கு. பெரிய பெரிய சேவல்களும் இருக்கு. கருங்கோழி. ஆனா கருங்கோழி என்ன ரேட் வருது? முந்நூறு ரூபா. எப்படி நீங்க ஃபார்ம் வச்சிருக்கீங்களா? தோட்டத்துல வளர்த்துறது. இந்த கருங்கோழி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாம்.
நம்பர் சொல்லிருங்க.
Nine five eight five three triple five zero six.
சரி ஓகே. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க. அப்படியே உள்ள போனோம்னா எடுத்தோடனே செங்கருப்புன்னு ஜம்முன்னு நின்றுருக்கு. கருங்காலு, கருமூக்கு, குருவி பூவோட என்ன ரேட்டிங் வருது இது?
மூணாயிரத்தி ஐநூறுவா வரும்.
மூணு ஐநூறு. ஃபைனல்
ஃபைனல் மூணு எட்நூறுனா கொடுத்துருவோம்.
மூணு முந்நூறுனா கொடுக்கலாம். எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
மூணு முந்நூறு இருக்குங்க.
மூணு முந்நூறு இருக்கு. சரி ஓகேங்க. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குருவிப்பூ, கருமூக்கு பிளஸ் கூட்டுவாழ் அமைப்பு கொண்ட அருமையான பச்சைக்கால் மயில் கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது என்ன விலை வரும்?
மூணு ரூபா வரணும்.
மூவாயிரம். எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
ரெண்டரை கிலோ.
ரெண்டரை கிலோ இருக்கும். சரி ஓகேண்ணா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா இது என்ன வள்ளுவர்ல சேருங்களா?
இது என்ன ரேட்னா வருது? பச்சைக்காலு ஏழு ரூபா. குருவிப்பூ பச்சைக்காலு ப்ளஸ் வால்கட்டு ஜம்முன் இருக்கு. ஏழு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே இதெல்லாம் பார்த்தோம்னா என்ன காக்டெயிலுங்களா? என்ன ரேட்னா வருது பேரு?
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு. என்னங்க சொல்றீங்க? ஆயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றாரு. ஆஹ் எத்தனை பேருனா இருக்கு?
ஆறு பேர் இருக்கு.
நீங்க எப்படி ஹோம் பிரீடரா? ஹோம் பிரீடர். எங்க இருந்து வர்றீங்க? கருமத்தம்பட்டி. இருங்க. அண்ணா வந்து ஹோம் பிரீடரு. கிட்டத்தட்ட காக்டெயில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருக்காரு. இது எப்படி நல்லா பிராண்டடுங்களா?
என்ன இப்போ பிராண்டட் தாங்க.
நம்ம நீங்களே வச்சு லைனேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
சரி ஓகே. இது போக என்னென்ன பேட் சைட்டா இருக்கு உங்களுக்கு?
இது ஒன்று இது மட்டும்தான் இருக்கு.
இது மட்டும்தான் காக்டெயில் மட்டும் தான் பண்றீங்க. எத்தனை இது இருக்குங்க
என்னங்க
சேல்ஸுக்கு? ஜோடி பேர் ஆறு பேர் இருக்கு.
இப்போ அஞ்சு ஆறு பேர் இருக்கு.
ஆயிரத்தி ஐநூறு ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போ உங்க நம்பர் இருந்தால் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Nine six nine eight four six five six four six.
பேருனா
Vijay Vijay Vijay.
Vijay. சரி ஓகே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மயில் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இளம்பு தான் நினைக்கிறேன். குருவி பூ ப்ளஸ் கால் வந்து பச்சை காலில் சேரும். என்ன ரேட்டுமா வருது இது? ரெண்டு ஐநூறு. எத்தனை மாசம் இருக்கு அதுக்கு வயசு? ரெண்டு ஒரு வருஷம் இருக்குமா? ஒரு வருஷம் இருக்குமா? சரி ஓகே. அப்ப இது உங்களுக்கு தானா? இது என்ன எதுல சேரும்? காதுல சேருமா? காகம் பசுப்பு மூக்கு குருவி பூ ஓடுறதுக்கு கால் வெள்ளைக்காலு. இது ரேட்டுமா? ரெண்டு ஐநூறு. சரி ஓகே. அப்படியே இதுல பார்த்தோம்னா ஜம்முன்னு ஒரு கருங்கீரி கொண்டாந்துருக்காங்க. கருங்கீரியா செங்கீரியானா? மயிலகிரி. வால் வெடி வல்ல சேரும். கருமூக்கு, கருமூக்குல தானே? கருமூக்கு குருவிப்பூ பச்சைக்கால் அமைப்பு கொண்டது. என்ன ரேட்னா வருது? எட்டு ரூபா. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
விஜயமங்கலம்.
விஜயமங்கலம். இந்த மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
நாற்பது ரூபாய் இருக்கு.
நாற்பது உருப்படி இருக்கு. இந்த மாதிரி தேவை உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
நாங்கள் சந்தைக்கு தாங்க, வீட்டுக்கு போடுறது இல்லை, கட்டுக்காரைக்கு கூப்பிடுறது இல்லை, விடுறது இல்லை.
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? யாரையும் விடுறது இல்ல. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. வார வாரம் சந்திக்கிற எல்லாரும் வந்துருக்கீங்க. உங்க பேரு?
ராம்.
ராம். சரிண்ணா. அருமையான மயில் கொண்டாந்துருக்காங்க. தூக்குவால் அமைப்பு கொண்டது. ஆள் நல்லா ஐ ஜாயிண்ட்டுக்கே ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்னா வருது இது?
மூணு சொல்லியிருக்குங்கண்ணா.
மூணு ஐநூறு.
ஆமாங்கண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
வெயிட் பார்க்கலங்கண்ணா.
எலம்பு தானாட்டு இருக்கு.
இளம்பு இளம்புதாங்கண்ணா.
ஒரு வருஷத்துக்குள்ள இருக்குமா?
ஆ, ஒரு பதினேழு மாசம் இருக்குங்கண்ணா.
பதினேழு மாசம் இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
மூணு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா.
இதுல இது உங்களுக்கு தானா?
இது வந்து ரெண்டு ரூபா சொல்லுதாண்ணா.
ரெண்டு ரூபா சொல்றீங்க.
கம்மி என்ன கொடுக்கலாங்க.
கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலாம். நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா, கட்டுத்தர ஓட்டுருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, வளர்த்தே கொண்டாருங்கண்ணா.
ஃபார்மரு, ஊத்துக்குளி ஏரியா.
ஊத்துக்குளி. ஆமாங்கண்ணா, தேனி சிறுமலை.
இந்த மாதிரி சேவல் வேணா, பெருவிட்டு சேவல் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இல்ல
இல்லைங்க, அந்த அளவுக்கு இல்லைங்கண்ணா. வாங்கி அதாவது ரெண்டு கோழி இருக்குங்கண்ணா. ரெண்டு கோழியில் வந்து வர்றதுல வாங்கி அப்படியே இது பண்ணிக்கிறதுங்க.
வாங்கிட்டு பண்ணிக்கிறது. சரி ஓகேண்ணா.
ஆ, வாங்கி சரிங்கண்ணா.
ஏ, இது விடையில என்ன ரேட் வரும்? ரேட்டு மட்டும்தான். உங்க நீங்க தானா?
ஏ அவன் போய் அவன் தான்.
அட வீடியோல காமிக்கலாம், ரேட்டை மட்டும் சொல்லிருங்க.
இது வந்து ஜோடி மூணு ரூபாங்க.
இந்த ரெண்டு விடையும் ஆ
ரெண்டு கடை. சேவலை வந்து நாலு ரூபா.
நாலு ரூபா. சரி ஓகேம்மா, அவ்வளோதான். அப்படியே பார்த்தீங்கன்னா கறிக்கான கோழிகள் நிறைய இருக்கு. இன்னைக்கு வந்து ரேட் எப்படின்னு தெரியல. ஆஹ் கொடுங்க. ஆனா இன்னைக்கு விலையில எப்படின்னா போகுது கறிக்கான கோழி?
கறிக்கான ஐநூறுரூவாய்க்கு போகுதுங்க.
ஐநூறு ரூபா.
ஐநூறுரூவாங்க. சேவலை அறநூறுவாய்க்கு போகுது.
சரி ஓகே. சேவல் அறுநூறு. பெருவெட்டு சேவல் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
Nine seven nine zero one zero four two seven three.
சரி ஓகே. அப்படியே பையன் விதவிதமா வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே காமிச்சிட்டு போவோம். சேவல் ஜம்முன்னு இருந்ததுன்னா மட்டும் வீடியோ எடுப்போம். அப்படியே புறா கொண்டாந்துருக்காங்கப்பா. இதெல்லாம் கறிக்கான சேவல். ஐயா இது என்ன வரும் ரேட்டு வரும்?
தெரியல, அவர் வரட்டு.
எவருங்க அவர்? அந்தல போயிட்டாரா? பொன்ற சேவல். சேவல் நல்லா கறி பிரியத்தோட ஜம்முன்னு இருக்கு. ஆள் இருந்தாங்க. அப்படியே இந்தல பார்த்தோம்னா புறா கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது என்ன பிரீடுலாம் சேரும்?
இது லக்காண்ணா.
லக்கான்.
ம் மயில் புறாம்பாங்கண்ணா தமிழில்.
என்ன ரேட்னா வருது?
இது ஜோடி ஆயிரத்தி ஐநூறுரூவாண்ணா.
ஜோடி ஆயிரத்தி ஐநூறு.
ஆமாம், மார்க்கெட் குறைஞ்சிருச்சு இப்போ.
இப்படி விலை பர குறைஞ்சிருச்சு. அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ ஆ கொடுப்போங்கண்ணா.
இது வந்து குஞ்சு, இதுல பெரிய பெருசு இருக்க மாட்டிருக்கு, அந்தல் இருக்கு.
பெருசு இல்லைண்ணா, அதே பெருசுன்னு இருக்கு பாரு, மேலே இருக்கு. ஆ மேலே இருக்கு.
அது என்ன ரேட் வருதுங்க? அது ஆயிரத்தி ஐநூறு தானே?
ஆயிரத்தி ஐநூறு தான்.
குஞ்சு குஞ்சு ஆயிரம் ரூபா.
குஞ்சு ஆயிரம் ரூபா. ம்
சரி சரி. இந்த மாதிரி புறாக்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ம் ஆ வா, இருக்குது, நிறையா இருக்குண்ணா.
நிறைய இருக்கு.
ஆ ஒரு ஐம்பது இருக்குதுண்ணா.
எத்தனை உருப்படி இருக்குங்க? ஐம்பது உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இது இருந்தா சொல்லிருங்க.
எங்களுக்கு தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு முப்பத்தி மூணு இருபத்தொம்பது இருபத்தெட்டுண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்குங்க நண்பர்களே. முடச்சூருங்களா? கோபிக்கு பக்கத்துல முடச்சூர்ல இருக்காங்க. அப்படியே இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாமே கறிக்கானது. ரேட் என்ன ரேட்டுன்னு தெரியல தம்பி. இதெல்லாம் என்ன ரேட் வரும் கிலோ? முடிஞ்சதுங்களா? விலை வாங்கி போட்டிருக்காங்களா? சரி ஓகே, வாங்கி போட்டிருக்காங்களாமா. அப்படியே இதில் பார்த்தோம்னா கோழி, வாத்து, பூசு வாத்து, வாங்கி கோழி விதவிதமா இருக்கு. அதெல்லாம் வாங்கி போட்டிருக்கா இல்ல சேல்ஸுக்கா? சேல்ஸுக்கு தான். வான்கோழி என்ன ரேட் வருதுங்க கிலோ இன்னைக்கு?
கிலோ நானூறுரூவாங்க.
கிலோ நானூறு.
ம் மணிலா வாத்து.
இது பூசு வாத்து மணிலா வாத்தா?
ஆ, அது மூணு சேர்ந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா.
இது என்ன ரேட் வரும்? இது வந்து ரெண்டு இரநூறு.
ம்
அதோட கறிக்கான கோழி, இதெல்லாம் வளர்ப்பு கோழிங்களா?
ஆமாம்,
இதெல்லாம் கொஞ்சம் என்ன ரேட் வருதுங்க கிண்ணி கோழி?
அதெல்லாம் ஐநூறுரூவா வருங்க ஜோடி.
ஐநூறு. வான்கோழி
வான்கோழி எழுநூறுவா ஜோடி.
எழுநூறு ரூபா. இந்த மாதிரி கோழிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
பண்ணலாம். சந்தைக்கு வந்தாலே வாங்கலாம்.
நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
எழுபத்தி நாலு ஜீரோ அஞ்சு இருபத்தாறு ஐம்பத்தொன்று.
உங்க பேரு?
விஜய்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. கிலோ வந்து ஐநூறு ரூபா ரேஞ்சுக்கு இன்னைக்கு கறிக்கான கோழிகள் போயிட்டு இருக்கு. கறிக்கான கோழிகள் சேவல்கள் நிறைய வரத்து இருக்கு. அது போக நாட்டுக்கோழிகளும் நிறைய வந்துட்டு இருக்கு. ஐயா வந்து கிண்ணி கோழி வீட்டுல வளர்த்து கொண்டாடுறாரு. ஐயா, கிண்ணி கோழி என்ன வேலை வருங்க? கிலோ முன்னூத்தி ஐம்பதுங்களா? கிண்ணி கோழி கிலோ முன்னூத்தி ஐம்பது ரூபா சொல்றாங்க. ஆஹ் ஒவ்வொன்றும் எத்தனை கிலோ வருங்க ஐயா? ஒன்றரை கிலோக்கு மேல வரும். ஒன்றரை கிலோக்கு மேல வரும். முன்னூத்தி ஐம்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க கிண்ணி கோழி. ஆஹ் அருமையான நாட்டுக்கோழி, கீரி கருங்கீரி பிளஸ் உக்குவலையில ஒன்று கொண்டாந்துருக்காங்க. எல்லாம் வெடை. என்ன ரேட்னா வருது இது கிலோ?
எல்லாம் கிலோ அறுநூறுவாய்ங்க.
கிலோ அறுநூறு ரூபா. ஒரிஜினல் நாட்டுக்கோழி.
எல்லாம் ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான்.
சரி, ஓகேண்ணா. அப்படி இதில் பார்த்தோம்னா செங்கருப்பு நல்ல வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் மத்துப்பூ கரும்பு கோடை இருக்கு. என்ன விலை தம்பி வருது? நாலாயிரம். வெயிட்டு நாலு கிலோ இருக்கும். ஆஹ் நீங்க எப்படி கட்டுத்தர வச்சிருக்கீங்களா? எதுவுமே இல்லையே இன்னைக்கு. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.